Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மகேந்திராவுடைய நெல் அறுவடை இயந்திரமுங்க. இன்ஜின் வந்து மஹேந்திரால அர்ஜுன் அறுநூற்றி அஞ்சு D I four wheel driving engine, moving harvester தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபோர் வீல் மூவிங், நாலு டயருமே வந்து புதிய டயரு தாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனாலும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் வந்து ஓனர் தரப்புலேருந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. விலை தனியாக சொல்லியிருக்கோம், லோன் எவ்வளோக்கு தருவாங்கன்னு வந்து சொல்லியிருக்கோம். அதனால் தெளிவாக பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த நெல் அறுவடை இயந்திரம் இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரால அர்ஜுன் அறுநூற்றி அஞ்சு டிஐ மூவிங்கில் நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.